இவனால் இவன் முடிக்கும் என்றாய்து அதனை அவன் கண் விடல்.
ராமேஸ்வரத்தில் அப்துல் கலாம் நினைவிடத்தை பாரத மோடி திறந்து வைத்தார். முன்னாள் ஜனாதிபதி ஏ பி ஜே அப்துல் கலாமின் இரண்டாவது நினைவு தினத்தை ஒட்டி rameshwaram அருகே உள்ள பேய்கரும்பில் அவரது நினைவிடத்தை பாரத பிரதமர் narendra modi திறந்து வைத்தார். முன்னாள் ஜனாதிபதியின் சொந்த ஊரில் ஏவுகணை மனிதனின் உடல் அடக்கம் செய்யப்பட்ட அந்த இடத்தில் கட்டப்பட்டுள்ள நினைவிடத்தை அவர் திறந்து வைத்தார். கலாம் வீணை இசைக்கும் சிலையையும் பாரத பிரதமர் மோடி திறந்து வைத்தார். பின்னர் கலாமின் குடும்ப உறுப்பினர்களுடன் பாரத பிரதமர் narendra modi உரையாற்றினார். பன்முகத்தன்மையில் ஒற்றுமை அதன் கருப்பொருளாக இந்த நினைவிடத்தில் கலாமின் மேற்கோள்கள் மற்றும் ஒரு விஞ்ஞானியாகவும் நாட்டின் ஜனாதிபதியாகவும் அவரது படங்கள் இடம்பெற்றுள்ளன. இந்தியா கேட் வளைவை ஒத்திருக்கும் இந்த நினைவிடத்தில் கலாம் வேலை செய்த ராக்கெட்டுகள் மற்றும் ஏவுகணைகளின் பிரதிகள் உள்ளன.